புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்திற்கு முன்பாக துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இன்று காலை இடம்பெற்றுள்ளது. வழக்கு தொடர்பில் முன்னிலைப்படுத்துவதற்காக புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்ட குற்றச் செயல்களில் ஈடுபடும் கனேமுள்ள சஞ்சீவ மீது குறித்த துப்பாக்கிச்சூடு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. பலத்த காயமடைந்த அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சட்டத்தரணியின் சீருடை அணிந்த அடையாளம் தெரியாத நபரால் இந்த துப்பாக்கிச்சூடு இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இருபத்தி நான்கு மணி நேர குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் செயற்பாடுகள் இன்று முதல் இடம்பெறும் என பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலா தெரிவித்துள்ளார். இதன் அடிப்படையில் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தில் கடவுச்சீட்டுகளை வழங்கும் பணி நடைபெறுவதோடு இன்று இரவு முதல் பத்ரமுள்ள பகுதிக்கு சிறப்பு பேருந்து சேவையும் இயக்கப்படும் என்றும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். இலங்கை பொது வைத்திய நிபுணர் சங்கம், யாழ்ப்பாண மருத்துவர் சங்கம் இணைந்து நடத்தும் தொற்றா நோய்கள் தொடர்பான பொதுமக்கள் விழிப்புணர்வு கருத்தரங்கு இன்று புதன்கிழமை காலை பருத்தித்துறையில் உள்ள தனியார் விருந்தினர் விடுதியில் நடைபெற்றது. நீரிழிவு, உயர்குருதி அமுக்கம், கொலஸ்ட்ரால், மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற நோய் நிலைமைகள் தொடர்பில் பொதுமக்களுக்கு வைத்திய நிபுணர்களால் தெளிவுரைகள் வழங்கப்பட்டன. இதில் பல பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. தேசிய மக்கள் சக்தியின் பிரதிநிதிகள் இன்று புதன்கிழமை தேர்தல் ஆணைக்குழு அதிகாரிகளை சந்திக்கவுள்ளனர். உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவதற்கான ஏற்பாடுகள் குறித்து தேர்தல் ஆணைக்குழுவுடன் கலந்துரையாடல்கள் நடத்த திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் விசேட கலந்துரையாடல் நேற்று பிற்பகல் இடம்பெற்றது. வடக்கு மாகாண அபிவிருத்திக்கு ஆறாயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டது போன்று ஏனைய மாகாணங்களுக்கு பாரிய நிதி ஒதுக்கப்படவில்லை என புதிய ஜனநாயக முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் பாராளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டத்தின் விவாதத்தில் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி வரவு செலவு திட்டத்தில் குறிப்பிட்டுள்ள திட்டங்கள் அனைத்தையும் நிறைவேற்ற வேண்டும், இல்லையேல் பிரச்சினைகள் மாத்திரமே மிகுதியாகும். மக்கள் எங்களிடம் முன்வைக்கும் குறைகளை நாங்கள் அரசாங்கத்திடம் முன்வைக்கின்றோம். அந்த குறைகளுக்கு முறையான தீர்வினை பெற்றுக் கொடுக்காவிடின் கோட்டபாய ராஜபக்ச அரசாங்கத்திற்கு ஏற்பட்ட கதியே நேரிடும் என அமைச்சர் அரசாங்கத்திற்கு எதிராக எச்சரிக்கையை முன்வைத்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை வழக்கறிஞர் சங்கத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டிற்கான தலைவர் பதவிக்கான தேர்தல் இன்று நடைபெறவுள்ளது. நாடு முழுவதும் உள்ள தொன்னூற்றொரு வழக்கறிஞர்கள் சங்க மையங்களில் தேர்தலை நடத்த தேவையான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக வழக்கறிஞர் சதுர ஹல்ஹேன தெரிவித்துள்ளார். காலை எட்டு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை நடைபெறும் இந்த தேர்தலில் இருபத்தோராயிரம் பதிவு செய்யப்பட்ட வழக்கறிஞர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நுரைச்சோலை மின் உற்பத்தி நிலையத்தின் செயற்பாட்டு ஸ்திரத்தன்மை குறித்து இலங்கை மின்சார சபை பொறியியலாளர்கள் கவலை தெரிவித்துள்ளனர். மூன்று மின் உற்பத்தி நிலையங்களும் அதிகபட்ச திறனுக்கு தள்ளப்பட்டால் ஆலை மீண்டும் ஒருமுறை மின்வெட்டை எதிர்கொள்ள நேரிடும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. இரண்டு ஜெனரேட்டர்கள் தற்போது தேசிய மின் கட்டமைப்புடன் இணைக்கப்பட்டுள்ளதாகவும் அதிகரித்த மின் தேவையின் போது மூன்றாவது ஜெனரேட்டர் மீண்டும் இணைக்கப்படும் என செய்தி தொடர்பாளர் தம்மிகே விமலரத்ன தெரிவித்திருந்தார். இருப்பினும் அமைப்பின் தற்போதைய உறுதியற்ற தன்மை மற்றும் அனைத்து ஜெனரேட்டர்களும் ஒரே நேரத்தில் இயக்க வேண்டியிருந்தால் மீண்டும் ஒருமுறை மின் நிறுத்தம் ஏற்படும் அபாயம் உள்ளதாகவும் பொறியியலாளர்கள் கவலை தெரிவித்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டத்தை வரவேற்றதாகவும் அதை செயற்படுத்துவதை ஆதரிப்பதாகவும் இலங்கை வங்கிகளின் சங்கம் தெரிவித்துள்ளது. முக்கிய துறைகளை வலுப்படுத்துவதற்கான அணுகுமுறை நிர்வாக கட்டமைப்பை மேம்படுவதற்கு உதவுகின்றது. வணிக பரிவர்த்தனைகளுக்கு தனிப்பட்ட வங்கி கணக்குகளை பயன்படுத்துவதற்கு நாங்கள் எதிர்பார்க்கிறோம் என இலங்கை வங்கிகளின் சங்கம் அறிக்கையில் தெரிவித்துள்ளது. உலக கிரிக்கெட் திருவிழாவான சாம்பியன் கிண்ண போட்டி இன்று புதன்கிழமை பாகிஸ்தானில் ஆரம்பமாகிறது. இந்தியா, பாகிஸ்தான், நியூசிலாந்து, பங்களாதேஷ் ஆகிய அணிகள் ஒரு பிரிவிலும், ஆஸ்திரேலியா, தென்னாப்பிரிக்கா, இங்கிலாந்து, ஆப்கானிஸ்தான் ஆகிய அணிகள் மறுபிரிவிலும் போட்டியிடுகின்றன. இந்தியா அணி ஆடும் போட்டிகள் மட்டும் துபாயில் நடைபெறுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டுக்கு பின்னர் பாகிஸ்தானில் நடக்கும் சர்வதேச கிரிக்கெட் போட்டி என்பதனால் இது மிகவும் முக்கியத்துவம் பெறுகின்றது. இன்று கராச்சி தேசிய மைதானத்தில் நடக்கும் போட்டியில் பாகிஸ்தான் அணி நியூசிலாந்தை எதிர்கொள்கின்றது.